அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலம் வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா கூற்றுவ நாயனார். கூற்றுவ நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகின்ற போது ஆர்கொண்ட வேர்க்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன் என்று கூறுகின்றார். இந்த கூற்றுவ நாயனார் கலந்தை என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல களப்பாளர் என்று சொல்லக்கூடிய மரபுல தான் பிறந்து வளர்ந்து வருகின்றார். இவர் நல்ல சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்டவர். சிவபெருமானுடைய அடியார் யாரை பார்த்தாலும் அவருடைய கால்களிலே விழுந்து வணங்குவதை தன்னுடைய கொள்கையாக கொண்டு இவர் வாழ்ந்து வருகின்றார். அது மட்டுமல்ல, இவர் ஒரு குறுநில மன்னராக வாழ்ந்து வருகின்றார். நல்ல தோள் வலிமையும் படை வலிமையும் மிக்கவர். எந்த ஒரு போருக்கு போனாலும் வெற்றியோட தான் வருவாரு. அப்படிப்பட்ட ஒரு படை வலிமை மிக்கவர் இந்த கூற்றுவ நாயனார். இவர் இவருடைய படை வலிமையினாலும் இவருடைய அறிவுத்திறத்தினாலும் என்ன செய்கின்றார்னா, சோழ நாட்டை வென்று, சேர நாட்டை வென்று, பாண்டிய நாட்டை வென்று இந்த மூன்று நாடுகளிலும் எந்த நாட்டை நாம் ஆட்சி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பந்தான் தில்லை நடராஜரை வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நடராஜர் மீது அதீதமான அன்பும் காதலும் கொண்ட காரணத்தினால சோழ நாட்டை நாம ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கின்றார். ஆட்சி செய்யணும்னா ஒரு அரசன் வந்து ஒரு குடையின் கீழ் இருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய முடியை வந்து தரித்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கக்கூடியவர்களை வந்து அந்த முடியை வந்து சூட்ட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் வந்து அந்த நாட்டை ஆள்வதற்கான முழு அதிகாரத்தை பெற்றவர்கள் ஆவார்கள். அப்போ இவர் சோழ நாட்டினுடைய முடியை வந்து சூட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு சோழ நாட்டுக்கு அங்க போறாரு. அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர்களை எல்லாம் பார்க்கிறாரு. பார்த்து, நான் இந்த நாட்டை நான் ஆட்சி செய்ய விரும்புகின்றேன், அதனால எனக்கு இந்த முடியை சூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கின்றாரு. கேட்டா அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், எங்களுடைய பரம்பரையில் வந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த முடியை சூட்ட வேண்டும், அதற்கான அதிகாரம்தான் எங்களிடத்திலே உள்ளது, உங்களுக்கு இந்த முடியை நாங்கள் சூட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்லாது அந்த முடியை அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர்த்த ஒப்படைச்சிட்டு அந்த நாட்டை விட்டே புலம்பெயர்ந்து சேர நாட்டுக்கு போயிட்டாங்க. இந்த விஷயம் இவர் அறிஞ்ச உடனே, நம்மளால ஒருத்தங்க நாட்டை விட்டு போய்விட்டார்களே, மன வருத்தத்துக்கு ஆளாகி விட்டார்களே அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு.
ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, உறங்குவதற்கு முன்னாடி இவர் நினைக்கின்றார், தில்லை நடராஜரை நினைக்கின்றாரு. அவரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். உங்களுடைய திருவடியை என்னுடைய சென்னி மீது வைத்தாலே போதும், அதுவே என்னுடைய முடியாக நினைத்து நான் ஆட்சி செய்கின்றேன் அப்படிங்கிற விண்ணப்பத்தை தில்லை நடராஜரிடத்திலே இவர் வைக்கின்றார். வைத்துவிட்டு உறங்கி விடுகின்றார். அன்று இரவு தில்லை நடராஜர் இவருடைய கனவிலே வந்து அவருடைய திருவடியை இவருடைய சென்னி மீது சூட்டுகின்றார். இதை இவர் கனவுல பார்க்கிறாரு. பார்த்துட்டு விடியற்காலையில எழும்புன உடனே அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். என்னுடைய பக்திக்கு இறங்கி உங்களுடைய திருவடியை என்னுடைய சென்னி மீது சூட்டினீர்களே, நான் எவ்வளவு பாக்கியம் செய்தவன் அப்படின்னு சொல்லி கூற்றுவ நாயனார் தில்லை நடராஜரை மனமாற கண்ணீர் விட்டு வேண்டிக் கொள்கின்றார். அப்பந்தான் நினைக்கின்றாரு, நடராஜரே உங்களுடைய திருவடியையே நான் முடியாக நினைத்து இந்த நாட்டை நான் ஆட்சி செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி அன்று முதல் இறைவனுடைய திருவடியே போதும் அப்படின்னு நினைச்சு அந்த நாட்டை ஆட்சி செய்தவர் என்று சொன்னால் இந்த கூற்றுவ நாயனார் தான். இந்த கூற்றுவ நாயனார் தனக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை வைத்து அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். கோயில்களில் பராமரிப்பு, திருவிழாக்களை நெறிப்படுத்தி அப்படி பலவிதமான சிறப்புகளை செய்திருக்கின்றார் இந்த கூற்றுவ நாயனார். இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாசம் திருவாதிர நட்சத்திரத்து அன்று தான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. மணிமுடியை தூக்கி போட்டுட்டு இறைவனுடைய திருவடியே போதும் அப்படின்னு நினைச்சு ஆட்சி செய்த ஒரு நாயனார் அப்படின்னா இந்த கூற்றுவ நாயனார். இன்றைக்கு அவரை நம்ம நாயனாருடைய வரிசையில் வைத்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். இவருடைய திருவடியை வணங்கி நாமும் இவருடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.